எப்போவுமே வந்து பெரியவர்கள்ட்ட போய் நம்ம வந்து நான் இந்த வேலையை அப்படி செஞ்சிருவேன், நான் இப்படி செஞ்சிருவேன், எப்படி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள்ட்ட பேசவே கூடாது. பெரியவர்கள்ட்ட தன்னடக்கம் இல்லாமல் பேசவே கூடாது. நான் எப்படி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், நான் அதை சூப்பராக செய்வேன், எனக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னவங்க வந்து தன்னை விட பெரியவர்களாக யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு நான்லாம் இந்த வேலையை சூப்பராக செய்வேன், சாதாரணமாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. சொன்னீங்கன்னா அந்த வேலையை நீங்கள் உங்களால் செய்யவே முடியாது. அது மாதிரி பெரியவர்கள் வந்து தன்னை விட சிறியவர்களிடம் எப்படி பேசணுன்னா இப்படி தான் பேசணும். நான் இந்த வேலையை கரெக்டாக முடிப்பேன், வேணால் பாரு, வேணால் நான் எப்படி கரெக்டாக முடிக்கிறேன் பாரு, இந்த வேலைலாம் நான் சூப்பராக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் எப்போவுமே வந்து தன்னை விட சின்னவர்களிடம் அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக பேசணும், நம்பிக்கையோடு பேசணும். அதுதான் வந்து பெரியவர்கள் பேசுகிற முறை. சின்னவர்கள் வந்து பெரியவர்களிடம் பேசும்போது தன்னடக்கமாக பேசணும். இல்லை எனக்கு தெரில, எனக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ணால் தான் என்னால் முடியும், அது என்னால் இப்போவே சொல்ல முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், அது எப்படி ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி சிறியவர்கள் தங்களை விட பெரியவர்களிடம் என்ன பேசணும்னா, இந்த செயலை நான் எப்படி செஞ்சு முடிக்க போகிறேன்னே தெரில, எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சிடணும், எப்படி அந்த பயம்தான் இருக்குது, அந்த இடத்துலலாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னடக்கத்தோடையும் பணிவோடையும் பேசணும். சிறியவர்கள் பெரியவர்களிடம் பேசும்போது, பெரியவர்களிடம் வந்து சிறியவர்கள் பேசும்போது இப்படி பணிவோட தன்னடக்கத்தோடு பேசணும். அதே பெரியவர்கள் வந்து சிறியவர்களிடம் பேசும்போது தன்னடக்கத்தோடு பேசணுங்கிற கட்டாயம் கிடையாது. தைரியமாக நம்பிக்கை, இதை நான் செஞ்சு காட்டுவேன், இப்போ வேணால் பார்க்குறியா, நான் எப்படி செஞ்சு காட்டுறேன்னு பார்க்குறியா அப்படின்னு பேசணும். பெரியவர்கள் சிறியவர்களிடம் பேசும்போது நான் எப்படி செஞ்சு காட்டுறேங்கிறத பார்க்குறியா, சூப்பராக இதெல்லாம் முடித்து எப்படி தட்டி தூக்குறேன் பாரு, நீனே உட்காந்து பாரு, வா உனக்கு நான் சொல்லித்தரேன், நான் சொல்கிற மாதிரியே செய், எப்படி உனக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் வந்து தன்னை விட சிறியவர்களிடம் பேசும்போது ஒரு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோடு பேசணும். அதுதான் வந்து சிறியவர்களுக்கு அந்த பெரியவர்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுவதற்கும் வியப்பு ஏற்படுவதற்கும் காரணம். எப்படி சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அப்படியே வந்து சிறியவர்கள் வந்து கடைபிடிச்சு அது மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சை கற்றுக்கூடாது. பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், சிறியவங்ககிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிறியவங்ககிட்ட பெரியவர்கள் வந்து தன்னை விட சிறியவர்களிடம் போயிட்டு அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமல் பயந்துக்கிட்டு எப்படி தான் இதை முடிக்க போகிறேனோ தெரியலையே, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. பெரியவர்கள் வந்து அதாவது சிறியவர்களிடம் பேசும்பொழுது பெரியவர்கள் இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமல் பயந்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப தன்னடக்கத்தோடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து பெரியவர்களுக்கு அழகு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் எந்த செயலையும் செய்து முடிக்க மாட்டாங்க.
அதாவது தன்னை விட சிறியவர்களிடம் பெரியவர்கள் நம்பிக்கையோடு பேசணும், தைரியமாக பேசணும். நான் இதை செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற அந்த உறுதி அப்படின்னு அப்படி பேசணும். அப்போ தான் வந்து அவர்களால் அந்த செயலை செய்து முடிக்க முடியும். இல்லை சின்னவங்க தன்னை விட சின்னவங்ககிட்ட போய் தன்னடக்கமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு பெரியவர்கள் வந்து இது இல்லைப்பா எனக்கே பயமாக இருக்குது, எப்படி தான் முடிக்க போகிறேனோ தெரியலையே, நல்லபடியாக நடந்தால் நல்லாயிருக்கும், எப்படி தான் பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு தன்னடக்கமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு அப்படி பேசுகிற பெரியவர்கள் கண்டிப்பாக அவங்க எந்த செயலை பார்த்து பயந்தாங்களோ அந்த செயலை செய்துக்கிடவே மாட்டாங்க. அதனால் தைரியமாக பேசணும். அது மாதிரி பெரியவர்கள், பெண்கள் வந்து பெரியவர்கள் அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்களிடம் பேசும்போது அப்படி தான் பேசணும், நம்பிக்கையோடு பேசணும். பயப்படாத, ஏன் பயப்படுற, இரு, நான் தான் இருக்கேன்ல, செஞ்சு காட்டுறேன், நான் எப்படி உனக்கு எப்படி செஞ்சு அதை செய்யணும்னு உனக்கு செஞ்சு காட்டுறேன், சொல்லி நான் சொல்கிற மாதிரி பண்ணு, என் பேச்சை கேட்டுக்கோ, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி தைரியம் சொல்லுகிறவராக பெண்கள் இருக்க வேண்டும் ஆண்களுக்கு. இது வந்து இயற்கை விதிமுறைப்படி ஆண்கள் வந்து இயற்கை விதிமுறைப்படி பெண்கள்கிட்ட எப்படி பேசணும்? ஒரு தன்னடக்கத்தோடு பேசணும், ஒரு பயத்தோடு பேசணும், பணிவோடு பேசணும், தன்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரிங்கிற அளவுக்கு பேசணும். அதுதான் பெண்களுக்கு பிடிக்கும். இது இயற்கை விதிமுறை. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான விதிமுறையை அடிப்படையாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அதன்படி பெண்கள் வந்து சிறியவர்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவர்கள். ஆண்களிடம் பெண்கள் பேசும் பொழுது தன்னடக்கத்தோடு பேச வேண்டும். அந்த நான் எப்படி பண்ணி காட்டுறேன் பாரு, எப்படி முடிச்சு காட்டுறேன் பாருன்னு ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது. தன்னடக்கம் அது வந்து தன்னடக்கம் இல்லாத பேச்சாக இருக்குது. அதனால் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட பேசும்போது நான் இதை ஒரு நம்பிக்கையோடு பேசணும், தைரியமாக. இதை எப்படி நான் அந்த வேலையை செஞ்சு காட்டுறேன் பாரு, எப்படி முடிச்சு காட்டுறேன் பாரு, பொறுமையாக இரு, ஏன் அவசரப்படுற, எப்படி அது முடியுது பாரு அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நம்பிக்கையோடு பேசுகிற ஒருவராக ஆண்கள் இருக்க வேண்டும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில். ஏனென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான விதிமுறைப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மனதில் கொண்டு இயற்கை விதிமுறைப்படி இங்கு இயங்கவில்லை. அதனால் இயற்கை விதிமுறைப்படி இங்கு வாழ்வதற்கு நீங்கள் முயற்சித்தீர்களே ஆனால் அது தவறான பிழையான அணுகுமுறையாகத்தான் இருக்கும்.